சாகாத கல்வியே கல்வி ஒன்றே சிவம் தான் என அறிந்த அறிவே தகும் அறிவு மலம் ஐந்தும் வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம் வேகாத காலாதி கண்டு கொண்டு எப்பொருளும் விளைய விளைவித்த தொழிலே மெய் தொழிலதாகும் நான்கையும் ஒருங்கே வியந்தடைந்துலகமெல்லாம் மா காதலுரையலாம் வல்ல சித்தாகி நிறைவானவரமே வரமே மண்ணும் இது நீ பெற்ற சுத்த சன்மார்க்கத்தின் மரபென்றுரைத்த குருவே தேகாதி மூன்றும் நான் தருமுன் அருள் செய்தனை தேற்றி அருள் செய்த சிவமே சிற்றபையின் நடுநின்ற ஒன்றான கடவுளே தெய்வ நடராஜபதியே